வெற்றிகரமான சத்தியம். இரட்சிப்பின் அனுபவம். மே 7. நம்புதற்கரிய வல்லமை. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து. அப்போஸ்தலர் 1:8. வாட்சிலா ஆர்டிஃப்ளெக்ஸ் 96C என்கிற பெயர் பெரிதாக தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இந்த அசுர இயந்திரத்தின் அளவை பார்த்தால் அசந்து போவீர்கள். இந்த டீசல் இயந்திரம்தான் இன்று உலகத்திலேயே மிகவும் ஆற்றல் மிக்க இயந்திரமாகும். ஃபின்லாந்தில் உருவாக்கப்பட்ட இந்த 14 சிலிண்டர் இயந்திரமானது 80,000 கிலோவாட்ஸ் ஆற்றலை வழங்கக்கூடியது. ஒரு சிறிய நகரத்திற்கு தேவையான அளவு இது. அந்த இயந்திரத்தின் உயரம் 44 அடி, நீளம் 90 அடி, அதன் எடை 2300 டன். சிலிண்டர் ஒவ்வொன்றும் ஒரு சுழற்சிக்கு 6.5 அவுன்ஸ் டீசலை பயன்படுத்துகின்றன. மோட்டாரின் அளவை கருத்தில் கொண்டால் இது சிக்கனமான அளவுதான். இந்த இயந்திரம் ஒரு சரக்கு கப்பலுக்காக தயாரிக்கப்பட்டது. அது 20 அடி கொள்கலன்கள் 11,000 அமெரிக்காவிற்கும் சீனாவிற்கும் இடையே மணிக்கு 57 கிலோமீட்டர் வேகத்தில் கொண்டு செல்கிறது. அதைவிட ஒரு மிகப்பெரிய ஆற்றல் நம் கைவசம் உள்ளது. அது கிரகத்திலேயே மிகவும் கடினமான ஒரு வேலையை, அதாவது மனித மனதை மாற்றும் வேலையை செய்ய போதுமானது. தம்முடைய மகிமையினாலும் காருண்யத்தினாலும் நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலே ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு தந்தருளினதுமன்றி இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுபாவத்துக்கு பங்கு உள்ளவர்களாகும் பொருட்டு மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்களும் அவைகளினாலே நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. 2 பேதுரு 1:3-4. நாம் கிறிஸ்துவின் சுபாவத்தில் பங்கு பெறும்போது நமது படைப்பாளரின் சாயலாக மாற்றப்படலாம். துர் இச்சைகளுக்கு இடமாக உடலை பேணாமலிருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்து கொள்ளுங்கள். ரோமர் 13:14. பரிசுத்தமாகிற இந்த செயல்முறை படிப்படியாக நிகழ்வது. தேவையான ஆற்றலை தேவனுடைய வார்த்தை தருகிறது. மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். மத்தேயு 4:4. உங்கள் குணத்தை மாற்றக்கூடிய நம்ப முடியாத அளவுக்கு ஆற்றலை பெறுவதற்கு ஆயத்தமாக இருக்கிறீர்களா? செயலில் காட்டுங்கள். நீங்கள் பார்த்ததிலேயே மிக பெரிய இயந்திரம் எது? ஒவ்வொரு விசுவாசிக்கும் பரலோகம் தருகிற ஆற்றலை புரிந்து கொள்ள அது எவ்வாறு உதவுகிறது? ஆழமான ஆராய்ச்சிக்கு சகரியா 4:6, பிலிப்பியர் 4:13, 2 தீமோத்தேயு 1:7 வசனங்கள். ஆமேன்.